ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் மகாநதியில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விஜயும் காவேரி உள்ளே வந்துட்டு இருக்காங்க. காவேரிக்கு தெரிஞ்சவங்க காவேரியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதுதான் அவங்க வீட்டுக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு காவேரி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. சரி காவேரி வா, அப்புறம் வந்து பேசிக்கலான்னு விஜய் காவேரி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்க போனதுக்கப்புறம் சினிமா ஹீரோ மாதிரி இருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. அடுத்து உள்ள ஃபங்க்ஷன்லாம் நடந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி தாத்தாவை எல்லாருமே கூப்பிட்றாரு. இல்லை நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தோம், ஃபங்க்ஷன்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு. சரி அப்போ ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. அஜய் வந்து ராகினியை தேடுறாரு. இருடா பொண்ணு வரும் அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா வந்து அஜய் கிட்ட சொல்கிறாரு. அடுத்து அஜயோட தங்கச்சி வந்து அண்ணியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இரு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன காவேரி இன்றைக்கி எனக்கு நிச்சயதார்த்தமா உனக்கு நிச்சயதார்த்தமா இவ்வளோ மேக்கப் போட்டு வந்திருக்க அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. இல்லை இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதான் இவ்வளோ மேக்கப்பு, அஜயோட தங்கச்சி ஒன்று பார்க்கணும் சொன்னால் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் எனக்கு தான் தெரியுமே, வா நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம். அஜய் தங்கச்சியும் ராகினியும் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. பசுபதி உள்ள வராரு. என்னம்மா எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓகே தான்ப்பா. என்ன காவேரி எப்போ விட ரொம்ப ஹாப்பியாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்க போகுது, அதான் ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அடுத்து ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயதார்த்தத்துக்கு மாலெல்லாம் மாற்றிடுறாங்க. கரெக்டாக மோதிரம் மாற்றுற டைம் பார்த்து போலீஸ் உள்ளே வந்துடுது. காவேரி ஹாப்பி ஆகிடுறாங்க. இங்கே பசுபதி யார் அப்படின்னு கேட்கும். காவேரி இதோ இவரு தான் இவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அடுத்து போலீஸ்காரங்க வந்து பசுபதி கிட்ட உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம், நீ என்ன கேஸ்க்கு அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்காங்க. பொண்ணை கடத்தின கேஸு, பொண்ணே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி உடனே ஷாக் ஆயிடுறாரு. நீ சிரிக்கும் போதே நினச்சேன்டி கேடித்தனம் பண்ணிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி காவேரியை பற்றி கேட்குறாரு. ஆமாம் சார், இவர் தான் என்னை கடத்தினாரு, அதான் நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் ஷாக் ஆயிடுறாரு. ஏ காவேரி என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு. உண்மைதானங்க அவர் என்னை கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு என்னப்பா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இவர் வந்து ஆல்ரெடியுமே கொடைக்கானல் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. நாங்கள் வந்து இவரை பிடிச்சிட்டிங்களான்னு கேட்கும் போதெல்லாம் அவங்க சொல்கிற ஒரே பதில் இவர் வந்து ஆள் தலைமறைவாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ இவர் எங்கள் வீட்டுக்கே சம்மந்தம் பேச வந்தார், அதான் ஆள் கிடச்சிட்டாருன்னு சொல்லி மேலும் எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அந்த எவிடன்ஸோடு நான் புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்ட்டு காவேரி சொல்கிறாங்க. யாரால எதுவும் பேச முடியல. பசுபதி இருந்துட்டு நிச்சயதார்த்தம் முடியட்டும் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. டிஎஸ்பி கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாரு. எங்களுக்கு டிஎஸ்பியை தெரியும் வாயப்பெல்லாம் இழுத்துட்டு போகிறாங்க. வக்கீல் கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வக்கீலை வந்து ஸ்டேஷனுக்கு வந்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராகினி உடனே அழுதுகிட்டே பின்னாடியே போகிறாங்க. அஜய் இருந்துட்டு ராகினி உங்கள் அப்பா வந்தோடனே கல்யாணம் வச்சுக்கலாம், அப்போ நம்ம நிச்சயதார்த்தம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராகினிக்கும் வந்துட்டு சீ போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பசுபதி வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு ட்விஸ்ட்டை கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்கல. காவேரி வேறு ஏதாவது பிளான் பண்ணி நிச்சயதார்த்தத்தை நிறுத்துவாங்கன்னு பார்த்தா கடைசியில் பசுபதி மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இதனால அவங்களுக்கும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.